டேய், என்ன பேச்சுடா பேசுற? சத்யா உனக்கு எப்படி அண்ணியோ அதே மாதிரி தானடா வீணாவும். அண்ணிங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம எங்கிருந்தோ வந்த இந்த வேலைக்காரிக்காக இந்த வீட்டு இந்த வீட்டு மருமகளை வெளியில போக சொல்ற? கடைசியா உன்னை பெத்த அம்மாங்கிற உரிமையில உன்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன். இந்த துர்காவை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறியா இல்லையா? உனக்கு நாங்க முக்கியமா இல்ல இந்த துர்கா முக்கியமா?
இல்ல, என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தோணுது? நீங்க கல்யாணம் பண்ணிக்க சொன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கணும், வீட்டை விட்டு வெளியே அனுப்ப சொன்னா நான் வெளியே அனுப்பணும். சரியோ தப்போ எல்லாரும் ஒண்ணு கூடி துர்காவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. இதுக்கப்புறம் நான் அவளை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியாது.
அப்படி என்னடா எங்களை விட இவ உனக்கு பெருசா செஞ்சிட்டா?
என்ன செஞ்சாளா? இப்ப இந்த இடத்துல நின்னு நான் உங்க முன்னாடி நின்னு பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணமே துர்கா தான்.
டேய், என்னடா சொல்ற? என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு ஒண்ணும் ஆகலமா, உங்களுக்கு தான் ஏதோ ஆயிருக்கு. உங்களுக்கு அப்புறமா மறுபடியும் எனக்கு உசுர் கொடுத்தது துர்கா தான். இவ மட்டும் இல்லைனா இந்நேரம் என்னை எரிச்ச சாம்பல் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்காது, தெரியுமா அது?
டே அசோக், முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே எனக்காக தியாகம் பண்றீங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆ? ஆனா எங்கிருந்தோ வந்த துர்கா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன என்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக இன்னைக்கு அவளோட கண் பார்வை இழந்துட்டு நிக்கிறா. என்னாலதான், என்னால மட்டும்தான் துர்காவுக்கு கண்ணு போச்சு. அதனால இனிமே நான் தான் அவளை பாத்துக்க போறேன்.